காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற வானிலை காரணமாக காப்போத உயர்தர பரீட்சை 2 நாட்களுக்கு இடம்பெறாது. வாகனங்களின் விலை குறையும் மத்திய வங்கி அறிவிப்பு. தொடர்மாடி குடியிருப்பில் தீ விபத்து, 13 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சை 2 நாட்களுக்கு இடம்பெறாது என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று நவம்பர் 27 மற்றும் நாளை நவம்பர் 28 ஆகிய இரு தினங்களிலும் பரீட்சைகள் நடைபெறாது என அவர்கள் தெரிவித்தார். மேலும் புதிய பரீட்சை திகதிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என அவர் தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் வாகனங்களுக்கான தடைப்பட்ட தேவை தற்போது ஸ்திரமடைந்து வருவதாகவும் சந்தை நிலைமைகளை மேம்படுத்துவதால் வாகனங்களின் விலை மேலும் குறையும் என்றும் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் நாணய கொள்கை மீளாய்வு கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் திறக்கப்பட்ட கடன் கடிதங்கள் அதிகரித்தமையால் வாகனங்களுக்கான தேவை எதிர்பார்த்ததை விட அதிகமாக காணப்படுகிறது. எவ்வாறாயினும் கடந்த 2 மாதங்களாக இந்த தேவை குறைந்து வருவதாகவும் இது தொடர்ந்தும் குறைவதற்கான அறிகுறிகள் காணப்படுவதாகவும் இந்த தேவை குறைவு மோட்டார் வாகனங்களின் விலை மேலும் வீழ்ச்சியடைய வழிவகுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் மத்திய வங்கியின் தரவுகளின்படி இலங்கை இதுவரை 1.2 பில்லியன் அமெரிக்க டொலருக்கும் அதிக பெறுமதியான வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். கொங்கொங்கில் உள்ள தாய்போ மாவட்டத்தில் தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியொன்றில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் ஒரு தீயணைப்பு வீரர் உட்பட 13 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சுமார் 700 குடியிருப்பாளர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட தற்காலிக தங்குமிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் தீயில் சிக்கியிருக்கலாம் எனவும் உள்ளே இருப்பவர்கள் தொடர்பில் எவ்வித தகவல்களும் இதுவரை உறுதிப்படுத்தவில்லை எனவும் அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். புனரமைப்பு பணிகள் நடந்து கொண்டிருந்த 31 மாடிகள் கொண்ட இந்த கட்டடத்தின் வெளிப்புறத்தில் அமைக்கப்பட்டிருந்த மூங்கிலாலான சாரத்தின் வழியாகவே தீ பரவியுள்ளதாகவும் காணொலி காட்சிகளின்படி அருகருகே அமைந்துள்ள குறைந்தது 5 கட்டிடங்கள் தீயினால் சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.